வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். Singapore வந்து அந்த Toto லாட்ரின்னு ஒன்று நடத்துகிறாங்க. எவ்ரி மண்டே அண்ட் தேர்ஸ்டே நடத்துகிறாங்க. இது ரொம்ப வருஷமாக நடந்துகிட்ருக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து 1லேருந்து 49இல் 6 நம்பர் நம்ம சூஸ் பண்ணோம். கவர்மெண்ட்டில் வந்து ரிசல்ட்டாக ஒரு 6 நம்பரும் ஒரு கூடுதல் நம்பர்னு அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. இப்போ நம்ம சூஸ் பண்ண 6 நம்பர் அந்த கவர்மெண்ட்டோட ரிசல்ட்டோடு சேர்ந்துச்சுன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிரும், ஜாக்பாட். அதாவது $1 million or 33% of the collection, whichever is higher, அது கிடச்சிரும். ஸோ இப்போ இந்த நேற்றுக்கு, அதாவது 2ஆம் தேதி மே மாதம் 2025 ஒரு ட்ரா நடந்துச்சு. அதை இப்போ அதோட ரிசல்ட்டை பார்ப்போம் நம்ம. இப்போ இவங்க என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அன்றைக்கி 2ஆம் தேதி நடந்த ட்ராவோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 10, 19, 21, 22, 28, 31, இதுதான் 6 நம்பர். அப்புறம் அடிஷ்னல் நம்பர் 34 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட் ப்ரைஸோடைய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1,295,000. ஸோ அது வந்து 33% ஆஃப் the collection அந்த அமௌண்ட்டுக்கு வந்திருக்குது. ஸோ அதுதான் ஃபஸ்ட் ப்ரைஸாக கொடுக்குறாங்க. அதில் ஒருத்தரே ஒருத்தர் வின் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இந்த NTUC இதில் வந்து பார்க்வே பரேடில் வாங்கியிருக்காரு. ஒரு குயிக் பிக் சிஸ்டம் 7, அதாவது மிஷினை விட்டே ஜென்ரேட் பண்ண சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்கு. செகண்ட் ப்ரைஸ் வந்து $90,000 ரஃப்லி. அது வந்து 3 பேர் வின் பண்ணியிருக்காங்க. அது செகண்ட் ப்ரைஸ்னால் 5 நம்பரும் அந்த அடிஷ்னல் நம்பரும் சேரணும். Any 5 numbers out of the 6 numbers plus அந்த அடிஷ்னல் நம்பர் சேர்ந்துச்சுன்னா செகண்ட் ப்ரைஸ் கிடைக்கும். அதில் வந்து 3 பேர் வின் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒருத்தங்க வந்து அந்த குவிக் பிக் சிஸ்டம் 7 அப்படின்னு வாங்கியிருக்காரு. அது வந்து அந்த வாம்போ சிங்கப்பூர் பூல்ஸ் பிரான்ச்சில். இன்னொன்று வந்து Singapore pools account betting service. அதில் வந்து அவரோட ஓன் நம்பர் 7 நம்பர்ஸ் கொடுத்துருக்காரு, சிஸ்டம் 7. அவருக்கு $90,000 விழுந்திருக்கு. தேர்டு வந்து கிம்மோன்னு ஒரு பிரான்ச் இருக்குது. அங்கே வந்து ஒரு ஆர்டினரி நம்பர் தான், 6 நம்பர்ஸ் சூஸ் பண்ணியிருக்காரு, அதுக்கு விழுந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட் ப்ரைஸ் ஒருத்தருக்கு, செகண்ட் ப்ரைஸ் 3 பேருக்கு விழுந்திருக்கு. ஸோ இப்போ வந்து எல்லாருக்குமே என்னென்னா, என்னங்க இது 1லேருந்து 49க்குள்ளே 6 நம்பர் சேரணும் அப்படின்னு நான் 20 வருஷமாக வாங்குகிறேன், இது வரைக்கும் நான் வின்னே பண்ணதில்லை. ஏன்னா 6 நம்பர் சேர்றது வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஏன்னா அதில் 1லேருந்து 49க்குள்ளே எவ்வளோ 6 நம்பர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,40,00,000 6 நம்பர் நீங்கள் ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அதில் ஒன்று தான் உங்களுக்கு வந்து அந்த வின்னிங் நம்பரோடு வரணும். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வின் பண்ணாமல் ஒரு மாதிரி டிஜெக்ட் ஆகிடுறாங்க. அதனால் கவர்மெண்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அருமையான சேஞ்ச் இது. அஃப்கோர்ஸ் ஒரு பெரிய தொகை பெருசாக கிடைக்காது நமக்கு, ஆனால் சிறிய தொகை கிடைக்கும். சில ஆயிரங்களில் கிடைக்கும், சில நூறுகளில் கிடைக்கும். இருந்தாலும் அதை வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. இதுக்கு பேர் வந்து Toto மேட்ச் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த கேட்டகரியில் தான் வாங்கணும். அதாவது 12ஆம் தேதி ஜூனில் தான் இது ஓப்பன் ஆகுது இந்த புது ஸ்கீம். ஸோ Toto மேட்ச் அதுக்குன்னு தனி பெட் ஸ்லிப்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி இன்னும் தகவல் வரல. ஸோ இதில் ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. நம்ம செகண்ட் டைப்பை பார்க்கலாம். அதாவது Toto அடிஷ்னல் நம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அடிஷ்னல் நம்பரை மாத்திரம் நம்ம டேலி பண்ணோம். மேட்ச் அடிஷ்னல் நம்பர் MAN அப்படின்னு போடுப்போம். அடிஷ்னல் நம்பர் இந்த 2ஆம் தேதி ட்ராவில் பார்த்தோம் இல்லையா, 34 அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போ நீங்கள் வந்து இப்போ 12ஆம் தேதி வர்ற ட்ராக்கு இதுதான் அடிஷ்னல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரே ஒரு நம்பர் சூஸ் பண்ணலாம். ஸோ அந்த நம்பர் வந்து அடிஷ்னல் நம்பரில் வந்துச்சுன்னா உங்களுக்கு பரிசு எவ்வளோ பரிசுன்னு கேட்டிங்கன்னா $30. ஒரு நம்பர் டேலி ஆச்சுன்னா $30. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, நீங்கள் $1க்கு வாங்கலாம், $2க்கு வாங்கலாம், $5, $10, எவ்வளோ டாலருக்கு வேணால் வாங்கலாம். அவ்வளோ மடங்கு மல்டிப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு பரிசை. இப்போ நீங்கள் $10க்கு வாங்குறீங்க, ஒரே ஒரு நம்பர் அடிஷ்னல் நம்பராக விழுன்னு சொல்லிட்டு அது கரெக்டாக அடிஷ்னல் நம்பராக விழுந்ததுன்னா உங்களுக்கு வந்து 10 × 30 $300 பரிசாக கிடைக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் யோசித்து பார்க்கலாம், இன்னும் 49 தானே, நம்ம 49 வாங்கிடலாமே அப்படின்னா 49 வாங்கினா கூட உங்களுக்கு $30 தான் பரிசாக கிடைக்கும். அதனால் வந்து நெட்டாக நஷ்டம் வந்து உங்களுக்கு தான். அதனால் நீங்கள் வந்து மேக்ஸிமம் மோஸ்ட் $29க்கு வாங்கலாம். ஸோ அதில் வந்து உங்களுக்கு விழுந்துச்சுன்னா $1 லாபம் வரும், அவ்வளோதான். ஸோ இதெல்லாமே பியூர் லக்கு தான் அது. அதனால் லக்கை நம்பி தான் நம்ம விளையாடணும். ஸோ அது வந்து அடிஷ்னல் நம்பர். செகண்ட் கேட்டகரி என்னன்னு கேட்டிங்கனாக்க 3 கொடுத்துருக்காங்க, மேட்ச் 2, மேட்ச் 3, மேட்ச் 4. அதான் மேட்ச் 2னாக்க நீங்கள் எனி 2 நம்பர்ஸ் சூஸ் பண்ணலாம். 1லேருந்து 49க்குள்ளே எனி 2 நம்பர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ அவங்க ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. சப்போஸ் 12ஆம் தேதி ஜூன் மாதம்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து 219 அப்படின்னு சூஸ் பண்ணியிருக்கீங்க. 12ஆம் தேதி ரிசல்ட்டில் வந்து அவங்க 2, 3, 19, 21, 43, 47 அப்படி 6 நம்பர் வருது. ஸோ நீங்கள் சூஸ் பண்ண 219 வந்துடுது அதில். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து எவ்வளோ பரிசுனா 50 வெள்ளி பரிசு கிடைக்கும். அதாவது 2 நம்பர்ஸ் டேலி பண்ணிங்கன்னா ஒன்லி 2 நம்பர்ஸ் தான் நீங்கள் கொடுக்கணும், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த 2 நம்பர்ஸும் அந்த ரிசல்ட் 6 நம்பரில் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து $50. இதுலேயும் பியூட்டி என்னென்னா, நீங்கள் $1 போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 2 நம்பர்ஸ் டேலி ஆச்சுன்னா $50. நீங்கள் $10 போட்டிங்கன்னா உங்களுக்கு $500 கிடைச்சிடும்.
ஸோ இதில் வந்து நிறையா சான்சஸ் இருக்குது வின் பண்ணுறதுக்கு. அப்புறம் மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா மேட்ச் 3 அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் எனி 3 நம்பர்ஸ் சூஸ் பண்ணலாம். ஒன்லி 3 நம்பர்ஸ் தான் சூஸ் பண்ணணும், அதுக்கு மேலே சூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து 1, 21, 43 அப்படின்னு சூஸ் பண்ணுறீங்க. ஸோ இப்போ ரிசல்ட்டில் வந்து அவங்க 1, 7, 23, 43, 49, 46 அப்படிங்கிறாங்க வச்சுங்களேன். ஸோ நீங்கள் சூஸ் பண்ண 3 நம்பரும் வந்துருச்சு. அதில் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து $500 கிடைக்கும், 500 வெள்ளி. இதில் வந்து அந்த அடிஷ்னல் நம்பர்லாம் வரக்கூடாது, ஒன்லி இந்த ஸ்ட்ரெயிட் நம்பர்ஸ் தான் வரணும். 6 நம்பரில் இந்த 3 நம்பர் டேலி ஆகணும். ஸோ அது வந்துச்சுன்னா உங்களுக்கு $500 கிடைக்கும். இதுவும் வந்து again for every $1 you get $500. நீங்கள் $10க்கு 3 நம்பர் சூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த 3 நம்பரும் வின் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு வந்து $5000 கிடச்சிரும். அதுக்கப்புறம் கடைசி கேட்டகிரி வந்து மேட்ச் 4 அப்படின்னு பேர். அதாவது நீங்கள் 4 நம்பர் சூஸ் பண்ணலாம். 4 நம்பர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். நீங்கள் $1 வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் சூஸ் பண்ண 4 நம்பர்ஸும் அதில் வந்துருச்சுன்னா ரிசல்ட்டில், ஏன்னா 6 நம்பர் கொடுப்பாங்க இல்லையா, அதில் அந்த 4 நம்பர்ஸும் டேலி ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து $7,000, 7,000 Singapore dollars கிடைக்கும். இதுலேயும் திருப்பி அப்படி தான். நீங்கள் $1 வாங்கினீங்கன்னா 7,000, நீங்கள் $2 வாங்கியிருந்தீங்கன்னா 14,000, $10 வாங்கியிருந்தீங்கன்னா $70,000 கிடச்சிரும் உங்களுக்கு. ஆனால் அந்த 4 நம்பர்ஸு ஸ்ட்ரெயிட்டாக அந்த 4 நம்பர்ஸோட டேலி ஆகணும். 6 கொடுக்குறாங்க இல்லையா, அந்த 6ல் நீங்கள் கொடுத்த 4 நம்பர் டேலி ஆகணும், அடிஷ்னல் நம்பரில் வரக்கூடாது. இந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு for every $1 you get $7,000. So அது புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. So match 2, match 3, match 4 இதான். அப்புறம் மேட்ச் அடிஷ்னல் நம்பர், இவ்வளோதான். ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குது. அதாவது வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவ்வளோ நாட்கள் வாங்கிட்டு 6க்கு 6 டேலி ஆகிறது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஸோ 6க்கு ஒரு 2 டேலி ஆகிறது கொஞ்சம் ஈஸி, 6க்கு 3 டேலி ஆகிறதும் ஈஸி. சப்போஸ் நம்ம வந்து 6 நம்பர் வாங்குகிறோம், ஆனால் 3 டேலி ஆகுதுன்னு வச்சுங்களேன், நமக்கு வந்து $10 தான் கிடைக்கும். ஏன்னா கடைசி ப்ரைஸ் இது குரூப் 7 அப்படின்னு சொல்லுவாங்க, நமக்கு வந்து $10 தான் கிடைக்கணும். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, நமக்கு வந்து 3 டேலி ஆச்சுன்னா $500 கிடச்சிரும் ஃபார் எவ்ரி $1. அதேமாதிரி 4 நம்பர் டேலி ஆச்சுன்னா நமக்கு ஒரிஜினல் பிளான் படி $50 தான் கிடைக்கும், $50 தான் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து 4 டேலி ஆச்சுன்னா $7,000 கிடைக்கும். ஸோ நீங்கள் 4 மாத்திரம் தான் கொடுக்கணும். ஸோ அதுக்கு மேலே எதுவும் கொடுக்க வேணாம். 4 வந்து out of the 6 numbers it tally. So இதெல்லாம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. இப்போ 12ஆம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம பார்ப்போம் அது எப்படி பெட் ஸ்லிப்லாம் எப்படி டிசைன் பண்ணுறாங்க, என்ன இதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து எப்படி ட்ரா பண்ணுறாங்க, எப்படி வந்து ரிசல்ட்ஸ் வருது, என்ன ஏது, அது வின்னிங்கெல்லாம் போடுவாங்களா என்னன்னு தெரியல. எல்லாம் சின்ன அமௌண்ட் தான் அது, அதனால் வின்னிங் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த ட்ரெடிஷ்னல் டோட்டோவும் உண்டு. ஸோ ரெண்டுமே சைமில்டேனியஸாக நடக்கணும். ஆனால் நீங்கள் புது இதில் வாங்கணுன்னா இந்த Toto மேட்ச் அப்படிங்கிற ஸ்கீமில் தான் நீங்கள் வாங்கணும். நார்மல் டோட்டோவில் வாங்கிட்டு இதுக்கும் அதுக்கும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. அதில் 3 நம்பர் இருக்குது, நீங்கள் நார்மலாக 6 நம்பர் எடுக்கிறீங்க, 3 நம்பர் டேலி ஆச்சுன்னா உங்களுக்கு $10 தான் கிடைக்கும். இதில் வந்து $500 கிடைக்கும். அதனால் நீங்கள் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தப்படுத்தக்கூடாது. அது தனி, இது தனி. நீங்கள் எதுக்கு வாங்குறீங்களோ அதுக்கான பரிசுகள் என்னவோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம எப்படி இந்த உங்களுக்கு வந்து எப்படி வாய்ப்பு கொடுக்கறதுன்னு நான் யோசித்து பார்க்குறேன். இந்த ஸ்கீமில் வந்து நிறையா வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் maybe 2 number 3 number easy to win. So உங்களுக்கு எப்படி வாய்ப்பு கொடுக்குறேன்னு நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன். ஒர்க் அவுட் பண்ணிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.